நத்தத்து அம்மனை பற்றி ஒரு பாடல் ஆடுங்க ஆடுங்க வரட அடக்கரி பாடுங்க பாடுங்க வராட பாட்டுக்காரி ஆடுங்க ஆடுங்க வராடா ஆட்டுக்காரி பாடுங்க பாடுங்க பாட்டு பாட்டுக்காரி மஞ்சளிலே பட்டுடுத்தி குங்கும பொட்டுடுத்தி போராடா ஊருக்குள்ளே மஞ்சளிலே பட்டுடுத்தி குங்கும போட்டுடுத்தி போராட ஊருக்குள்ளே ஆத்தா போராட ஊருக்குள்ளே குள்ளே போராட ஒரு கொள்ளே ஆடுங்க ஆடுங்க வராட ஆட்ட கரி பாடுங்க பாடுங்க வராட பாட்டுக்கறி கொள்ள விளியாலே கோலம் விட்டா எல்லையிலே விளையாடி சத்தம் விட்டா ஊர்கூடி கும்பிட்டும் கண் பாரத்தா தாயாக பிள்ளைய காக்கிறவர் தேசங்கள் பேசுகிற தேவியவ நத்தத்து எல்லையில் வாழுறவல பிளியாலே கோலம் விட்டா எல்லையிலே விளையாடி சத்தம் விட்டா ஊருடி கும்பிட்டும் கண் பாரத்தா தாயாக பிள்ளைய ககுரவர் தேசங்கள் பேசுற தேவியவ நத்தத்து எல்லையில் வாழுகிறவர் அத்த நத்தத்து எல்லையில் வாழுறவர் ஆடுங்க ஆடுங்க வராடா ஆட்டக்காரி பாடுங்க பாடுங்க வராடா பாட்டுக்காரி உன்னோல மாசலிலே கூடுகிறோம் பொங்கல் வைத்து தான் பாடுகிறோம் ತಾಯೇ ನೀ ವಾಳಿಡಮ್ಮ ತಿಾಯೇನು ತಾಯೇನು ತಮ್ಮ ಇಟ್ಟೋ ಪು ಕಾಕು ನೀ ತಾನಮ್ಮ ಉನ್ನೋಡ ವಸಲೇ ಕೊ பொங்கலை வைத்து தாம் பாடுகிறோம் தாயே நீ வாழ்த்திடம்மா போட்டு நெய்யூற்றி தீபம் விட்டோம் தாயேன்னு சொல்லி தாம் மண்டியிட்டோம் பார்க்கணும் காக்கணும் நீ தானம்மா எங்களை பார்க்கணும் காக்கணும் நீ தானம்மா ஆடுங்க ஆடுங்க வராட ஆட்டக்காரி பாடுங்க பாடுங்க வராட பாட்டுக்காரி காரி குங்கும காரி உம் பெருமாரியம்மா பாட்டெடுத்து வாரோம் கொட்டெடுத்து வாரோம் எல்லை இழநியாடம்மா மங்கலைக்காரி குங்குமக்காரி உம்பெருமாரியம்மா பாட்டெடுத்து வாரோம் கொட்டெடுத்து வாரோம் எல்லை அக்கி நீ வளத்தும் ஆத்தால அழைச்சோம் வந்திடு மாறியம்மா அக்கி நீ வளத்தும் அத்தால அழைச்சோம் வந்துடுமாறியம்மா ஆடி விளையாடி வாடி அம்மா ஆடுங்க ஆடுங்க வராடா ஆட்டக்காரி பாடுங்க பாடுங்க வாராட பாட்டுக்காரி மஞ்சளிலே பட்டுடுத்தி குங்கும பொட்டுடுத்தி போராட ஊருக்குள்ளே மஞ்சளிலே பட்டுடுத்தி குங்கும பொட்டுடுத்தி போராட ஊருக்குள்ளே